நான் ஜோக் சொல்ல வரேன் கேட்டு.
நீ ஜோக் சொல்ல வேண்டாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கதை சொல்லலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க. ஆமா அங்கிள், எனக்கும் கதை ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்க அங்கிள்.
ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் பேரு ராஜா. இந்த ராஜாவுக்கு அடுத்த நாள் ஸ்போர்ட்ஸ் டே. அவங்க ஸ்கூல்ல அவங்க டீச்சர் சொன்னாங்க, நீ ஒரு வெள்ளை பேண்ட் போட்டு வரணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அவங்க அப்பா அவனுக்கு நல்ல ஒரு வெள்ளை பேண்ட் வாங்கிட்டு வந்தாரு. அதை போட்டு பார்த்தா அந்த பேண்ட் ரொம்ப நீளமா இருந்துச்சு. ஐயோ, ரொம்ப நீளமா இருக்குதே, இப்ப என்ன பண்ண? டெய்லர் கடை வேற அடைச்சிருப்பான். ஓ, அம்மா கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நேரா அவங்க அம்மாட்ட போய், அம்மா அம்மா, எனக்கு இந்த பேண்ட்டு 1 இன்ச் நீளமா இருக்கு, அதை 1 இன்ச் கட் பண்ணிடுவீங்களா? கட் பண்ணி தச்சு தருவீங்களா? அவங்க அம்மா அடுப்புல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. போடா, உனக்கு வேற டைமே கிடைக்காது, நானே நைட்டு டின்னர் ப்ரிப்பேர் பண்ணணும்னு ரொம்ப பிஸியா இருக்கிறேன், இந்த டைம்ல வந்து நொய்ய நொய்ய நொய்யன்னு என்னை போட்டு பாடுபடுத்துற, போடா அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிட்டாங்க. நேரா அவனுடைய அக்கா கிட்ட போனா போய், ஏக்கா அக்கா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? எனக்கு இந்த பேண்ட்டை 1 இன்ச் கட் பண்ணி தச்சு தரியா?
அவங்க அக்கா என்ன சொன்னா?
அவங்க அக்கா கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தா. கணக்குக்கு விடை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த எரிச்சலை அவன் தம்பி மேல காட்டினான். டேய் போடா, எனக்கே இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் இல்லாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நீ வந்து அதை வெட்டு இதை வெட்டுன்னு இருக்க, நான் ஒன்ன வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டான். மிஸ்டர் ராஜாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி, யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு போய் இவனே போய் அவனுடைய பேண்ட்டை 1 இன்ச் கட் பண்ணிட்டு தச்சுட்டு அவனே படுத்து தூங்கிட்டான். அவங்க அம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு முன்னாலே யோசித்தாங்க, ஓ என் மகன் அவனுடைய பேண்ட்டை தைக்கணும்னு சொன்னானே, சரி ஏதோ 1 இன்ச்சு வெட்டணும்னு சொன்னான், சரி டயர்டா இருக்கு, ஆனாலும் மகனுக்காக நான் பண்றேன்னு சொல்லி 1 இன்ச்சு வெட்டி அவங்களும் தச்சுட்டு அவங்களும் படுத்துட்டாங்க. திடீர்னு தூக்கத்துல அவனுடைய அக்கா ராணி எந்திரிச்சா, இந்த வீட்டுல என் தம்பிக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு, இந்த அம்மா ஒரு நாளும் எங்களுக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி தம்பி மேல திடீர்னு அக்கறை வந்து அவனுடைய பேண்ட்டை எடுத்து அவளும் 1 இன்ச்சு கட் பண்ணிட்டு தச்சுட்டு அவளும் தூங்கிட்டான். அடுத்த நாள் காலையில ராஜா எந்திரிச்சான். நல்லா குளிச்சுட்டு வேகமா போய் பேண்ட்டை எடுத்து போட்டான். அது கால் சட்டை மாதிரி இருந்துச்சு.
ஐயோ,
ஆமா, இந்த கதையில இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நன்மை செய்யும்படிக்கு உனக்கு திராணி இருக்கும்போதே அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே அப்படின்னு நீதிமொழிகள் 3:27 சொல்லுது. அதனால உனக்கு எப்போ நன்மை செய்யறதுக்கு திராணி இருக்கோ அந்த டைமே செஞ்சிடணும். நீ டிலே பண்ணுனா இப்படிதான் யூஸ்லெஸ் ஹெல்ப்பா மாறிடும்.
எல்லாம் நல்லது uncle. Thank you very much.
Thank you.